வணக்கம். இன்றைய அரசியல் பக்கோடாவில் நடிகர் விஜய் பற்றி பேசப்போகிறோம். அதுவும் நடிகர் விஜயுடைய அரசியல் வருகை பற்றி பேசப்போகிறோம். அதோ வருகிறேன் இதோ வருகிறேன் என்று சொல்லிவிட்டு எஸ்கேப்பான ரஜினியை போல் இல்லாமல் விஜய் படிப்படியாக முன்னேறி வருகிறார் என்று நினைக்கிறேன். இது ஒரு தேர்தல் பக்கோடா தான். அரசியல் கட்சி தொடங்குவதற்கு நிர்வாகிகள் அனுமதித்து விட்டார்கள் என்று சில நாட்களுக்கு முன்பாக விஜயுடைய ரசிகர் மன்ற கூட்டத்தில் அறிவிக்கப்பட்டது. அதற்கு அடுத்த கட்டமாக கட்சி பெயரை பதிவு செய்வதற்கு டெல்லியில் விஜயுடைய வக்கீல்கள் மற்றும் கட்சியினர் முகாமிட்டிருக்கிறார்கள். என்ன பெயர் வரப்போகிறது என்பது குறித்தும் சில விஷயங்கள் கசிந்தன. என்ன பெயர் வைக்கலாம் என்ற ஒரு ஆலோசனையில் தமிழ்நாடு என்ற பெயர் இருக்க வேண்டும், அல்லது தமிழக என்ற பெயர் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அடுத்து முன்னேற்ற அல்லது முன்னணி, இந்த மாதிரியான வார்த்தைகள் அதில் இடம்பெற இருக்கிறது. அடுத்து கழகம் என்று முடிவு போகிறார் தெரியவில்லை. ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், இப்படி கழகங்கள் வரிசையில் விஜயம் ஒரு இணைய போகிறாரா தெரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லியிருக்கிறார், விஜய் என்ற பெயர் எங்கேயும் வரக்கூடாது, என் பெயரில் கட்சி இருக்கக்கூடாது, நான் ஒன்றும் அண்ணா இல்லை, நான் ஒன்றும் பெரியார் இல்லை, நான் ஒன்றும் கலைஞர் இல்லை, நான் ஒன்றும் எம்ஜிஆர் இல்லை, இப்படிலாம் சொல்லியிருக்கார். உண்மையிலே அவர் என்ன பெயர் வைக்கிறார் என்பதை ஒரு ரகசியமாக வைத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக இப்போ இன்று தேர்தல் கமிஷன் பதிவு செய்துவிட்டால் இன்று இரவு அல்லது நாளை காலை தெரிந்துவிடப் போகிறது என்ன பெயர் என்பது. ஆனால் இதையெல்லாம் விட விஜய் என்ன முடிவெடுக்க போகிறார், நாடாளுமன்ற தேர்தலில் களங்கம் காண்பதற்காக இந்த அவசர கதியில் போய் கட்சி பெயரை பதிவு செய்கிறாரா என்ற ஒரு பேச்சு இருக்கிறது. அல்லது பல விமர்சகர்கள் என்ன சொல்கிறார்கள், எங்கிருந்தோ வர அழுத்தம், யாரோ கொடுக்கிற ஒரு அழுத்தத்தின் காரணமாக கட்சி வேக வேகமாக தொடங்குகிறார், நாடாளுமன்ற தேர்தலில் களம் காண்பார் என்று சொல்கிறார்கள். காரணம், திமுக காங்கிரஸ் கூட்டணியை ஒரு கலகலக்க வைக்கிற சக்தியாக விஜய் இருப்பார் என்று எல்லோராலும் பேசப்படுகிறது. கண்டிப்பாக ஓட்டு குறையும். இப்போ தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, சீமான் கூட்டணி, இந்த 4 கூட்டணிகள் தான் நாடாளுமன்ற தேர்தலில் களம் காண்பதற்கு உறுதியாக இருக்கின்றன. விஜய் வருவாரா வரமாட்டாரா தெரியாது. ஆனால் விஜய் வந்தால் ஒரு 5வது கூட்டணியாக பார்க்கப்படும். இப்படிப்பட்ட சூழலில் விஜய் களம் இறங்குவது எதற்காக திமுக காங்கிரஸ் கூட்டணி அசைத்து பார்ப்பதற்காக எங்கிருந்தோ வருகிற அழுத்தம், அதன் காரணமாகத்தான் அவர் கட்சி பெயரை ஓடிப்போய் பதிவு செய்கிறார். அப்படி ஓடிப்போய் பதிவு செய்தாலும் தமிழ்நாடு முழுவதும் போட்டியிடுவதற்கு ஒரே மாதிரியான சின்னம் அவருக்கு கிடைக்குமா? அப்படி ஒரே மாதிரியான சின்னம் கிடைப்பதற்கு மத்தியில் இருக்கிற ஆளுங்கட்சியினுடைய ஆசீர்வாதம் தேவை. இப்படியெல்லாம் பேசுகிறார்கள். மத்தியில் உள்ள ஆளும் கட்சி ஆசீர்வாதம் தேவை என்றால் அவர் பாஜகவின் கைப்பிடியில் சிக்கியிருக்கிறாரா? இப்படி ஒரு கேள்வி எழுகிறது. இது யதார்த்தம் தான். ஆனால் பாஜக பக்கம் போவதற்கு வாய்ப்பே இல்லை என்று அவரது கட்சி நிர்வாகிகள் சொல்கிறார்கள். எது எப்படியோ இந்த கட்சி அறிவிப்பை பிப்ரவரி 11ஆம் தேதி அறிவிக்கிருக்கிறார். அன்று சுப முகூர்த்த நாளாக இருக்கலாம், அல்லது வேறு நாள் நட்சத்திரங்கள் பார்த்து விஜய்க்கு ராசியான நாளாக இருக்கலாம் என்று கூட சொல்லியிருப்பார்கள். அந்த நம்பிக்கையில் இந்த கட்சி அறிவிப்பை பிப்ரவரி 11ஆம் தேதி அறிவிக்கிருக்கிறார் என்று அவர்கள் கட்சி வட்டாரங்கள் சொல்கின்றன. இதுல ரெண்டு விஷயம்தான். அவர் என்ன குண்டு போட போகிறார்? வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகள், பாண்டிச்சேரி, தமிழகம் உள்ளிட்ட 40 தொகுதிகளிலும் அவரது கட்சி வேட்பாளர்கள் நிற்க போகிறார்களா இல்லையா? அல்லது 2026 தான் இலக்கு, சட்டமன்ற தேர்தல் தான் தனக்கு இலக்கு என்று அங்கே வரப்போகிறாரா என்பதுதான் பேசு பொருளாக இருக்கிறது. இந்த ரெண்டு விஷயம். பாஜக கைப்பிடியில் சிக்கி அவங்க அந்த கட்சி நிர்வாகிகள் கொடுக்கிற அழுத்தத்தில் பேரில் இவர் களம் காண போகிறாரா அல்லது 2026 இருக்க போகிறாரா? இந்த இரண்டு விஷயங்களுக்கும் பிப்ரவரி 11ஆம் தேதி தெரிய போகிறது. கண்டிப்பா ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வைத்து அறிவித்தால் நிச்சயமாக கேள்வி கேட்பார்கள். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் விஜய் போட்டியிடுகிறார் என்று அறிவிப்பு வந்துவிட்டால் அது அழுத்தம் என்றும் எடுத்துக்கொள்ளலாம், இல்லை விஜயோட சொந்த முடிவாக கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் விஜய் அரசியல் களத்துக்கு வந்தால் யார் யாருக்கு நஷ்டம், யார் யாருக்கு லாபம் என்ற ஒரு விவாதம் தமிழ்நாட்டை கலக்கப் போகிறது. பார்க்கலாம்.